இந்த உலகத்துல இருக்க ரொம்ப டேஞ்சரஸான, சீக்ரெட்டிவான, மிஸ்டீரியஸான கண்ட்ரி எதுன்னு கேட்டா எல்லாரும் நார்த் கொரியா தான் சொல்லுவோம். அண்ட் இந்த கண்ட்ரியோட லைஃப், ரூல்ஸ், மக்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு சிங்கிள் மனுஷன் இருக்காரு. அவர் பேரு தான் கிம் ஜாங் உன். இந்த மனுஷன் யாரு? அவரை எல்லாரும் மான்ஸ்டர்னு சொல்றாங்களே, சிலர் வில்லன்னு சொல்றாங்களே, இல்ல சிஸ்டமோட ப்ராடக்ட்னு சொல்றாங்களே, அதை பத்தி பார்க்கலாம். அதை பத்தி மட்டும் இல்ல, இதுல இருக்க சின்ன சின்ன டீடைல்ஸ், மறைஞ்சு போன கான்ஸ்பிரசிஸ், பொய்யான கட்டுக்கதைகள், அப்புறம் இந்த பிரைன் வாஷிங் சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். நார்த் கொரியால பவர் எலெக்ஷன்ல வரல, பிளட்ல தான் வருதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவரோட தாத்தா கிம் டூ சங் நார்த் கொரியாவோட ஃபவுண்டர். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல கண்ட்ரி ஸ்டார்ட் பண்ணினாரு. ஸ்டாலின் அண்ட் மவுஸ் சப்போர்ட் இருந்தது. ஸ்லோவா என்னாச்சு, இந்த காட் லைக் லீடர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் அவரே கிரியேட் பண்ணிட்டாரு. மக்கள் கிட்ட என்ன சொன்னாங்க, கிம் டூ சங் இருக்காருல்ல, நம்ம நாட்டுக்கே சூரியன் மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சன் ஆஃப் the nation அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவரோட அப்பா, அதாவது கிம் ஜாங் உன்னோட அப்பா கிம் ஜாங் டூன்னு சொல்லுவாங்க. கிம் டூ சங் ஓட சன் இவரு. சினிமா கிரேசி டிக்டேட்டர்னு சொல்ற, சரியான சினிமா பைத்தியம். ஆயிரக்கணக்கான பைத்தியக்கார படங்களை பார்த்துட்டு கிட்னாப் பண்ணியோட டிக்டேட்டர் எப்படி ஆட்சி நடத்தியிருப்பாரு? எப்படி சொன்னாங்கன்னா, இவர் ஒரு ப்ரூட்டல் ரூலர் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் பஞ்சம் வந்த போது மில்லியன் கணக்கான மக்கள் இவரோட ஆட்சி காலத்துல இறந்து போயிருக்காங்க. நெக்ஸ்ட் தான் இந்த கிம் ஜாங் உன் அவரோட பர்த் கான்ஸ்பிரசி வருது. அபிஷியல் ஸ்டோரி என்ன தெரியுமா? அதாவது sorry, fake story, fake story. ஆனா அது வந்து அபிஷியலா அவங்க கவர்மெண்ட் அவங்க ஆளுங்க மாத்தி வச்சிருக்காங்க. எப்படின்னா, கிம் ஜாங் உன் பிறந்தது மவுண்ட் பெக்டூல. அந்த சேம் டேல அவர் பிறக்கும் போது ஒரு வானவில் உருவாச்சான். அதுக்கப்புறம் ஒரு புதிய ஸ்டார் உருவாச்சான். அண்ட் வின்டர் சடனா இருந்தது அப்படியே ஸ்பிரிங்கா மாறி போச்சான். எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரோபகேண்டா. ஆனா உண்மையான கதை, அதாவது உண்மையா நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, கிம் ஜாங் உன் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இல்லாட்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு வச்சுக்கலாம். லொகேஷன் வந்துட்டு பியாங்யாங் இல்லாட்டினா சுவிட்சர்லாந்து ரிலேட்டட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாரு. அவங்க அம்மா கோ யாங் ஹுய். அண்ட் இவங்க வந்து அபிஷியலா அக்செப்ட் பண்ணப்பட்ட வைஃப் கிடையாது. இவங்க ஒரு ஜப்பானீஸ் கொரியன் டான்சர். அவரோட பிறப்பே ஒரு கிளியர் இல்லாம ஒரு மிஸ்டீரியஸா இருக்குல்ல, இது டிக்டேட்டர்ஷிப்போட ஃபர்ஸ்ட் சீக்ரெட். இவரோட சைல்ட்ஹுட்னு பார்த்தா எப்படி என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா அவர் நார்மல் கிட்ஸ் மாதிரி எல்லாம் ஸ்கூலுக்கு போகல, ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, பாடி கார்ட்ஸ் அண்ட் டியூட்டர்ஸ் சுத்தி இருந்துட்டே இருந்தாங்களாமா. அடிக்கடி சொல்லிட்டே இருந்தது என்னன்னா, நீ தான் இந்த நாட்டோட ஃபியூச்சர் கடவுள் அப்படின்னு. அண்ட் அது மட்டும் இல்ல, சைல்ட்ஹுட்ல நிறைய வேலைத்தனம் பண்ணிருக்காரு. இவரை பார்த்துட்டு இருந்த செஃப் அண்ட் காட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அனிமல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் டார்ச்சர் பண்ணிருக்காரு, ரொம்ப கோவப்படுவாரு, சின்ன மிஸ்டேக்கு கூட பயங்கரமா பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. இப்ப புரியுதா, இந்த அதிகாரமும் தனிமையும் இருந்தா அது ஒரு டேஞ்சரஸ் மைண்ட் உருவாக்கும். அண்ட் அது மட்டும் இல்ல, அவர் ரொம்ப சீக்ரெட் லைஃப் சுவிட்சர்லாண்ட்ல வாழ்ந்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஒரு ஷாக்கிங் பார்ட். ஏன்னா அவர் சுவிட்ஸ்லயும் கொஞ்சம் படிச்சிருக்காரு. அவரோட ஃபேக் நேம் என்ன தெரியுமா, பாக் உன் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு international school and basketball lover. இவரு மைக்கேல் ஜோர்டனோட பெரிய ஃபேனா, நார்மல் லைஃப் மாதிரி நடிச்சாராமா.
இவரை டீச் பண்ண டியூட்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, இவர் ரொம்ப அமைதியா இருப்பாரு, அரகண்டா இருப்பாரு, தனிமையா இருப்பாருன்னு. சுவிட்சர்லாந்து எல்லாம் எப்படி இருக்கும்? சுதந்திரமா இருப்பாங்க மக்கள், இன்டர்நெட் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க, டெமோக்ரஸி அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அப்படி ஆப்போசிட்டா அவங்க நாட்டுக்கு காட்டுறாரு. அதாவது வேர்ஸ்ட் டிக்டேட்டர்ஷிப்ப அவரு ஒரு உருவாக்கி இருக்காரு. கொஸ்டின் என்னன்னா, ஏன் இந்த மாதிரி ஃப்ரீடம் எல்லாம் அனுபவிச்சுட்டு ஏன் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணாம இருக்காரு? அவர் குழந்தையில இருந்தே பிரைன் வாஷ் பண்ணப்பட்டிருக்காருன்னு சொல்றாங்க. அவங்க அம்மாவோட இறப்பு கூட ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்திருக்கு. அவரோட அம்மா கேன்சர்ல இறந்துட்டாங்க. அவரு அவங்க அம்மா கூட ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இமோஷன் இல்லாம எக்ஸ்ட்ரீம்லி பேரனாய்ட் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. அண்ட் க்ரூவல் பிஹேவியர்ஸ் எல்லாம் அப்பதான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு வாழ்க்கையில ஒரு குழந்தைக்கு அம்மாவோட தேற்றம் எவ்வளவு முக்கியம்னு பாத்தீங்களா? சைக்காலஜிஸ்ட் கூட சொல்றாங்க, இந்த ஒரு இழப்பு தான் அவர் மிருகமா மாத்திருச்சு அப்படின்னு. இந்த இன்னசென்டா தெரியற பையன் எப்படி அவரோட சொந்த அண்ணனையே கொலை பண்ணாரு அப்படின்னு பாக்கலாம். அண்ட் அவரோட சொந்த அங்கிளையே ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ல எக்ஸிக்யூட் பண்ணாரு. Return to North Korea shadow training என்னன்னா, சுவிட்சர்லாந்துல இருந்து ஃப்ரீடம் பார்த்து வந்த இவரு சடனா ரிட்டர்ன் பண்ணாரு நார்த் கொரியாக்கு. ஆனா இது நார்மல் ரிட்டர்ன் இல்ல, பவர் ட்ரைனிங் ஃபேஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அண்ட் அவரோட பேலஸ்குள்ள Kim Jong Un military generals கூட உட்கார்ந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சாரு. ஹை லெவல் மீட்டிங்ஸ் எல்லாம் சைலண்டா அப்சர்வ் பண்ணாரு. அண்ட் அபிஷியல் பொசிஷன் எதுவும் இல்லாம. அண்ட் எல்லாரும் இவரையும் என்ன இப்படி எல்லாம் பண்றாருன்னு சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க அப்பாவும் சொன்னாரு, இந்த பையன் ஒரு நாள் ஆளுவான் அப்படின்னு சொன்னாரு. ஆக்சுவலி இவங்க அப்பாக்கு, அதாவது கிம் ஜாங் டூக்கு மூணு பசங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிம் ஜாங் நம், அவர் தான் பெரிய பையன். கிம் ஜாங் சுல் அது வந்துட்டு middle son. Kim Jong Un இவர் தான் யங்கஸ்ட் சன், இவர் தான் இப்ப ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. கிம் ஜாங் நம் அதாவது ஃபர்ஸ்ட் பையன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தாரு. எப்படின்னா, இவரு ஃபர்ஸ்ட் சக்சஸரா இருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜப்பான்ல டிஸ்னிலாண்ட்ல ஃபேக் பாஸ்போர்ட்டோட மாட்டிட்டாரு அவங்க அப்பா கிட்ட. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த மூமெண்டே சொன்னாரு, நீ இனிமேல் ரூல் பண்ண ஃபிட்டே இல்ல அப்படின்னு. ஏங்க டிஸ்னிலாண்ட் போனது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. செகண்ட் கிம் ஜாங் சுல் அதாவது மிடில் சன், ரொம்ப சாஃப்டானவர். அண்ட் அவங்க அப்பா என்ன சொன்னாரு, ஸ்ட்ராங்கே இல்ல, நீ ஒரு பொண்ணு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் தகுதியே இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டை வளர்த்தி விட்டுட்டாரு. And third Kim Jong Un அவர் தான் செலக்ட் பண்ணப்பட்டாரு. ஏன்னா அவர் ரொம்ப அக்ரெசிவா இருப்பாரு, பயம் இல்ல, அவர் பாக்குறதுக்கு அவங்க அப்பா மாதிரி இருப்பாரு, அவர் பாக்குறதுக்கு அவங்க தாத்தா மாதிரி இருந்தாராம். அண்ட் அது மட்டும் இல்ல, ரொம்ப ப்ரூட்டலான யோசனைகள், இந்த பனிஷ்மெண்ட்ஸ் அதெல்லாம் ரொம்ப பயங்கரமா குடுக்கறனாலயே என்னமோ அவங்க அப்பாவுக்கு பிடிச்சிருச்சு. அண்ட் அவங்க அப்பா சொன்னாரு, இப்படி ஒரு ஆளை தான் தேடிட்டு இருந்தேன், எனக்கும் காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. கிம் ஜாங் உன் எல்லாருமே பார்த்திருப்போம், நல்ல குண்ட லட்டு மாதிரி இருப்பாருல்ல, அவருக்கு மிலிட்டரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் அவருக்கு ஃபோர் ஸ்டார் ஜெனரல் ரேங்க் கொடுக்கப்பட்டிருந்தது. அண்ட் வைஸ் சேர்மனாவும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருந்தாரு. இதெல்லாம் சில மாதங்களுக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா மக்கள் எல்லாரும் இவரை வந்துட்டு ஒரு லீடரா ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காகவே, அதாவது அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா உடனே ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் என்ன, அவங்க அப்பா இறந்து போறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அபிஷியல் ஸ்டோரி என்ன சொல்றாங்கன்னா ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறாங்க. அது எப்போ அப்படின்னா ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ஸ்னோ டைம்ல ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்கிறாங்க. ஆனா கான்ஸ்பிரசிஸ் என்ன சொல்லுதுன்னா அவர் ஸ்ட்ரெஸ்னால இறந்தாரு, ஹெல்த் கொலாப்ஸ் ஆயிடுச்சு, இன்டர்னல் பிரஷர் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? பீப்புள் வந்துட்டு தெருக்குள்ள உட்கார்ந்து கதறி அழுக ஃபோர்ஸ் பண்ணப்பட்டாங்க. எல்லா பக்கமும் கேமராஸ் வைக்கப்பட்டிருந்துச்சு. நீ அழுகல, நீ ஜெயிலுக்கு போயிருவ. அங்க லீடருக்காக புலம்புறது compulsory, mandatory. And next youngest dictator ஆன கிம் ஜாங் உன், அவரோட வயசு இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டுல இருந்துச்சு. உலகமே ஷாக் ஆகி பார்த்துச்சு, ஒரு பையன் எப்படி நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான்னு. கிம் ஜாங் உன்னுக்கு ஒரு தாட் இருந்துட்டே இருந்துச்சு, நான் ஒருவேளை அவங்கள கொலை பண்ணலன்னா அவங்க என்ன கொலை பண்ணிடுவாங்கன்னு. அவருக்கு பயம், அவருக்கு இந்த லீடர்ஷிப் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அவங்க அங்கிளை ஏன் கொன்னாரு? நெக்ஸ்ட் அவர் அங்கிளை எக்ஸிக்யூட் பண்ணாரு, ஜாங் சாங் தே. இதுதான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். யார் அவருன்னு பார்த்தா கிம் ஜாங் உன்னோட அங்கிள். ரொம்ப பவர்ஃபுல்லான மனுஷன், சைனா கூட எல்லா கனெக்ஷனும் வச்சிருக்காரு. ஒரு மென்டார் ஃபிகர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு என்ன சார்ஜஸ் எல்லாம் போட்டாங்க தெரியுமா? இவர் ஒரு தேச துரோகி, பொம்பளை பொறுக்கி, கரப்ட் பண்ணிருக்கான் அண்ட் ஆன்டி பார்ட்டி அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கான எக்ஸிகியூஷன் மெத்தடு ரொம்ப பயங்கரமா இருந்தது. நம்மளுக்கு உண்மை என்னன்னு தெரியாது, ஆனா ரிப்போர்ட்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சொல்லுது. ஒன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவரை வந்துட்டு ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னால சுடப்பட்டாருன்னு. இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, நாய்களை விட்டு கடிச்சு கொதறி சாக வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் தேர்டு பப்ளிக் எக்ஸிகியூஷன், மக்களால கொல்லப்பட்டாரு. இதெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலி ப்ரூஃப் கிடையாது, உண்மையா இல்லைன்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. அங்க என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அண்ட் யாருமே பாதுகாப்பா இல்ல, ஈவன் அவரோட ஃபேமிலி கூட. அவர் வந்ததுக்கு அப்புறம் பயம் எப்படி நிலவுச்சு அப்படின்னா, வந்த சில வருஷங்களே நூறுக்கும் மேற்பட்ட ஜெனரல்ஸ் அங்கிருந்து ரிமூவ் பண்ணப்பட்டாங்க. நிறைய பேர் கொலை பண்ணப்பட்டாங்க, நிறைய பேர் காணாம போனாங்க. அவரோட மெத்தட் எப்படி இருக்கும்னா, பப்ளிக்கா கேவலப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, சடனா அரெஸ்ட் பண்ணப்படுறது. அவங்க கிட்ட ரீசன் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. ஏன் இவ்வளவு பேரை கொல்லணும் அப்படின்னா சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சின்ன வயசுலயே ரூல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாருல, அதனால அவர் ரொம்ப இன்செக்யூரா இருந்திருக்கலாம், பேரனாய்டா இருந்திருக்கலாம். அவருக்கு டோட்டல் ஒபீடியன்ஸ், அவர் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கலாம். அவருக்கு மூளை மட்டும் இல்ல, உடம்பு ஃபுல்லா பயம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பயத்துலதான் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. Next media control. North கொரியால டிவி, அதுதான் நமக்கு தெரியுமே, கவர்மெண்ட் சேனல்ஸ் மட்டும் தான் இருக்கும். கிம் ஜாங் உன்னை வந்துட்டு எப்படி எப்படி காட்டுவாங்க அப்படின்னா, இவர் ஒரு ஜீனியஸ், இவர் ஒரு காட் சூசன், இவர் ஒரு சூப்பர்மேன். குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, இவர் தான் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, இவர் தான் நம்மளுக்கு காத்தும் கொடுக்குறாரு, இவர் தான் நமக்கு வாழ்க்கையும் கொடுக்குறாரு. லீடர் வெர்சஸ் பீப்புள் அப்படின்னு பார்த்தா கிம் ஜாங் உன் என்னெல்லாம் அனுபவிக்கிறாரு தெரியுமா? ஸ்விஸ்ல இருந்து வர சீஸ், வைன், லக்ஸரியான காரு, பிரைவேட் ஐலாண்ட். ஆனா மக்களுக்கு சாப்பாடு இல்ல, இன்டர்நெட் இல்ல, சுதந்திரம் இல்ல. ஆனாலும் இவரை வந்து எல்லாரும் கும்பிடணும். ஏன் அப்படின்னா டோட்டல் இன்ஃபர்மேஷன் பிளாக் அவுட்டுங்க. சோ இப்ப நமக்கு தெரியுது கிம் ஜாங் உன் பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் பிளட் ஷெட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. இது பிகினிங் மட்டும் தான். இப்ப வந்துட்டு அவரோட பிரதர், ஓன் பிரதரோட மர்டரை பார்க்க போறோம். கிம் ஜாங் நம் அவர் வந்துட்டு ஃபார்மர் சக்சஸர். அவர் நார்த் கொரியாவுக்கு வெளியே தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஓப்பனா இவரை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு டைம் இவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இவனோட டிக்டேட்டர்ஷிப் ஒரு நாள் கொலாப்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாரு. That sentence itself ஒரு டெத் வாரண்ட் மாதிரி அவர் கொடுத்தாரு. நெக்ஸ்ட் மலேசியா ஏர்போர்ட்ல அவர் மர்டர் பண்ணப்படுறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு எங்கன்னா குலாலம்பூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல எப்படின்னா ரெண்டு பெண்கள் அவங்க என்ன அப்ளை பண்றாங்க அப்படின்னா விஎக்ஸ் நர்வ் ஏஜென்ட். அவங்க விஎக்ஸ் நர்வ் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வெப்பனை அவர் மூக்கு மேல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் கொலாப்ஸ் ஆகுறாரு. அது போட்ட சில நிமிஷங்களே இறந்து போறாரு. இதுல ஷாக்கிங் பார்ட் என்ன அப்படின்னா, ஒரு பெண் நினைச்சாங்களா இது ஒரு டிவி பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஷோன்ட்டு. அவங்க வெப்பன் எல்லாம் அவங்க கையில இல்ல இல்லையா, அந்த விஎக்ஸ் பாய்சன் சொல்லுவாங்கல்ல, அதாவது அந்த கெமிக்கல் பேன் பண்ணப்பட்டிருக்கு உலக அளவுல, அதை வச்சு பண்ணிருக்காங்க. சோ உலகமே என்ன தெரியுமா நம்புச்சு, கிம் ஜாங் உன் தான் அவங்க அண்ணாவை கொலை பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஆர்டர் போட்டிருக்காருன்னு. அண்ட் அவர் கொடுக்குற மெசேஜ் எப்படி இருந்தது தெரியுமா, நீ என்னோட சொந்த ரத்தமா இருந்தாலும் பரவாயில்ல, நீ எனக்கு எதிரான நின்னு நான் உன்னையும் சாவடிப்பேன் அப்படின்னு. Next prison camps. அது வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு மறைமுகமான நரகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்க மட்டுமே எண்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பீப்புள் அங்க இருக்காங்களா, லைக் பிரிசனர்ஸ் அங்க இருக்காங்களா, ஃபேமிலிஸோட கூட அங்க இருக்காங்களா. அந்த ஜெயிலுக்குள்ளேயே குழந்தைகளும் பிறந்து அந்த குழந்தைகளும் அங்க வளர்ந்துட்டு இருக்கான். கேட்கவே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த கேம்ப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பசி, டார்ச்சரு, ரேப் பண்ணப்பட்டிருக்காங்களா நிறைய பேரு, அப்புறம் கொலை பண்ணப்பட்டிருக்காங்களாம், அஹ் நிறைய ஃபோர்ஸ் பண்ணி நிறைய வேலை வாங்குவாங்களாம். இவங்கெல்லாம் எப்படி இந்த பிரிசனர்ஸா வந்தாங்க அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை நீங்க ஃபாரின் மூவி பாத்தீங்க அப்படின்னா உடனே ஜெயில. ஆஹ் அவரோட பேரு, அந்த லீடரை கிம் ஜாங் உன், நான் கரெக்டா தானே சொல்றேன்? ஆமா, அவர் பேரை தப்பா சொன்னா கூட அவங்க ஜெயில புடிச்சு போட்டுருவாங்க. கவர்மெண்ட் ஏதாவது கொஸ்டின் கேட்டா அவ்வளவுதான், ஜெயில. தப்பு பண்ணிட்டா மூணு ஜெனரேஷன் அந்த பனிஷ்மெண்ட்டை அனுபவிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அப்பா, அம்மா, சில்ட்ரன் இருக்காங்களா, எல்லாத்தையும் கேம்புக்கு அனுப்பிச்சிருவாங்க. எஸ்கேப் அப்படிங்கிறது இம்பாசிபிள், அங்க எஸ்கேப் ஆகவே முடியாது. பப்ளிக் எக்ஸிகியூஷன் அப்படிங்கிறது ஃபியர் எஜுகேஷன் மாதிரி. பீப்புள் வந்துட்டு அந்த எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கல்ல, அதை வந்துட்டு பாக்குறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணப்படுறாங்க. ஸ்டேடியம்ல நடத்துவாங்க, ஸ்கூல்ல நடத்துவாங்க, மார்க்கெட்ல நடத்துவாங்க, டக்குன்னு எடுத்து ஷூட் பண்ணிடுவாங்க, தூக்குல தொங்க வைப்பாங்க, ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னை வச்சு ஷூட் பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கும்போது அவங்களுக்கு பயம் உண்டாகும். அவங்க திருப்பி எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது. இந்த பொய்யான சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்களே, அதை காட்டியே ஆகணும். ஏன்னா ஃபாரின் ஜேர்னலிஸ்ட் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, சந்தோஷமான மக்கள், கிளீனான ஸ்ட்ரீட்டு, குழந்தைங்க சிரிச்சு விளையாடுறது. ஆனா எல்லாமே டிராமா. ஒரு தப்பான வேர்டு சொல்ல நீ கேம்ப் இல்லைன்னா நீ சாவுதான். அந்த பஞ்சத்தினால மக்கள் அமைதியா மரணிச்சுட்டு வராங்க. அங்க இருக்க டிக்டேட்டர் வந்து ரொம்ப ஆடம்பர சுகபோகமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கும் போது இந்த மக்கள் புல்ல திங்குறாங்க, எலி இருக்குல்ல அதை புடிச்சு திங்குறாங்க. இந்த பஞ்ச காலத்துல கேனபிலிசம் கூட ரிப்போர்ட் பண்ணப்பட்டுச்சு. அதாவது மனுஷங்களே அடிச்சு சாப்பிடுற ஒரு விஷயம். ஆனாலும் அவங்க கவர்மெண்ட் என்ன பீத்திட்டு இருக்காங்க, நாங்க ஸ்ட்ராங் அண்ட் ப்ராஸ்பரஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்னது கிழிச்சாங்கன்னு தெரியல. இது எப்படி சொல்றது, இது வந்துட்டு one of the worst humanitarian crisis. அப்புறம் இங்க மனுஷங்களை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் கூட பண்ணிருக்காங்களாம். டிஃபெக்டர்ஸ் என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னா, இந்த கெமிக்கல் டெஸ்ட் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த பிரிசனர்ஸ் மேல யூஸ் பண்றது, இந்த கேஸ் சேம்பர்ஸ், பயாலஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் இவங்க கிட்ட பண்ணுவாங்களாம். ப்ரூஃப் இல்ல அபிஷியலா, ஆனா டெஸ்டிமனிஸ் சாட்சிகள் இருக்கு. மென்டல் பிரிசன், எஸ்கேப் ஆகவே முடியாது. மக்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த வெளி உலகம் ஒரு நரகம் அப்படின்ட்டு. ஆனா அவங்க சுதந்திரத்தை இமேஜின் கூட பண்ணிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. சோ இப்போ புரியுதா, கிம் ஜாங் உன்னோட dictatorship is not about power, it's about complete control, mind and body. ஆனா இப்படி எல்லாம் இருக்கிற மனுஷன் எப்படி உலகத்தையே பயம் காட்டுறான்? ஆன்சர் என்ன அப்படின்னா, நியூக்ளியர் வெப்பன் அவங்க கிட்ட இருக்கு. நார்த் கொரியா ஒரு சின்ன கண்ட்ரியா இருக்கட்டும், புவர் எக்கனாமியா இருக்கட்டும், பசியுள்ள பாப்புலேஷனா இருக்கட்டும், ஆனாலும் அவங்க கிட்ட நியூக்ளியர் சூப்பர் பவர் இருக்கு. கொஸ்டின் வரும்ல, இதுக்கெல்லாம் காசுகள் பசியில வாடுறாங்க, அதுக்கு காசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஆளுக்கு பயம், உடம்பு ஃபுல்லா பயம். அவனை காப்பாத்திக்கிறதுக்காகவே இந்த சர்வைவல் ஆஃப் டிக்டேட்டர்ஷிப்னு ஒரு ப்ராஜெக்ட பண்ணி அவனுக்காகவே இந்த நியூக்ளியர் செட்டப் எல்லாம் பண்ணியிருக்கான். அவனோட யோசனை எப்படி இருக்குன்னா, கிட்ட இன்கேஸ் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இல்ல அப்படின்னா அமெரிக்கா என்ன ஈராக், லிபியா மாதிரி அழிச்சு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றாரு சதாம் ஹுசைன், கடாஃபி எல்லாத்தையும் சொல்றாரு. கிம் வந்துட்டு அவரோட லெசனை ரொம்ப ஷார்ப்பா லேர்ன் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த நார்த் கொரியா மிசைல்ஸ் டெஸ்ட் எல்லாம் பண்ணிருக்கு. எப்படின்னா இந்த லாங் ரேஞ்ச் மிசைல் டெஸ்ட் பண்ணிருக்கு, அண்டர் கிரவுண்ட் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணிருக்கு, சீல லான்ச் பண்ணிருக்கு, அந்த டெஸ்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லா டெஸ்ட்டும் media drama, global panic, sanction அப்படி வந்தது அப்படிங்கிறாங்க. அதாவது அட்டென்ஷன், பயம், நெகோசியேஷன் பவர். உலகத்தோட ரியாக்ஷன் எப்படி இருக்கணும்னு அவன் எதிர்பார்க்கறான். உலகம் எல்லாம் சொல்லணும் நார்த் கொரியா வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸான கண்ட்ரி அப்படின்னு. ஆனா யுஎஸ்ஏ, ரஷ்யா, சைனா, பிரான்ஸ் இவங்க கிட்டயும் தான் நியூக்ளியர் வெப்பன் இருக்கு. கிமோட கொஸ்டின் மட்டும் இருக்குங்கிறனால என்ன வில்லனா பாக்குறீங்க அப்படின்னு. இந்த நெரேட்டிவ் வந்துட்டு நார்த் கொரியாக்குள்ளதான் கேட்கணும், நம்ம கிட்ட கேட்க கூடாது இல்லையா? இந்த யுஎஸ்ஏ வர்சஸ் நார்த் கொரியா அப்படின்னு பார்த்தா கிம் ஜாங் உன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாரு, அவரோட ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்கு அப்படின்னா அமெரிக்காவை சாம்பலாக்குவேன் அப்படின்னு. யுஎஸ்ஏ லீடர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா ஆப்ஷன் தான் உங்க டேபிள் மேலேயே இருக்கே, முடிஞ்சா பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் தான். டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு கிம் ஜாங் உன்னை மீட் பண்றாரு. உலகமே ஷாக் ஆச்சு, என்ன இந்த யூஎஸ் பிரசிடென்ட் டிக்டேட்டரை மீட் பண்றாரா அப்படி. ஆனா கிம்முக்கு என்ன கிடைச்சது? Equal level photo U S president கூட. டொமஸ்டிக் ப்ரொபகேண்டால என்ன சொல்றாங்க, அதாவது அவங்க நாட்டுக்குள்ளேயே ஈவன் அமெரிக்கா லீடர் கூட நம்ம லீடரை ரெஸ்பெக்ட் பண்றாங்க அப்படி. இந்த பிஆர் வேலைங்கிற மாதிரி சொல்றாருல்ல, அதெல்லாம் கிம்முக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு இதுல. ஆனா இப்படி எல்லாம் எதுக்கு காட்டிக்கணும் வெளியே, லைக் பயங்கரமான இமேஜ் காட்டிக்கிறது எப்படின்னா, இந்த வேர்ல்டு மீடியா இந்த கிம்மை எப்படி காட்டியிருக்கு அப்படின்னா ஃபேட்டான, கிரேசியான, லாஃபிங் மிசைல் லான்ச்சர் மாதிரியான. ஆனா இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் என்ன பிலீவ் பண்றாங்க, என்ன நம்புறாங்கன்னா அவர் ரொம்ப கால்குலேட்டட், அன்பிரடிக்டபிள், பயம் இருக்கு அண்ட் அது வந்து எனிமியை கன்ஃபியூஸ் பண்ணுது அப்படின்னு. இந்த பைத்தியக்காரத்தனமா நடக்கிறது மூலியமா சர்வைவல் ஸ்ட்ராட்டஜியை அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அண்ட் ரிப்போர்ட்டர்ஸ் கூட சிலர் சொல்லியிருக்காங்க இவரை கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னு, like poison, radioactive toxin அதெல்லாம் வச்சு. ஆனா நார்த் கொரியா என்ன கிளைம் பண்ணுது, இதெல்லாம் பண்ணது யூஎஸ்ஏ தான், அவங்க வந்து கெமிக்கல் அசசினேஷன் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னு. உண்மை நமக்கு தெரியாதா? ஆனா கிம் அப்படிங்கிறவர் எக்ஸ்ட்ரீம்லி பேரனாய்டு. அண்ட் ஆல்சோ இந்த பாடி டபுள்ஸ் தியரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிம்மோடது திடீர்னு வெயிட் சேஞ்ச் ஆவாரு, திடீர்னு ஒல்லி ஆவாரு, திடீர்னு குண்டாவாரு. சிலர் சொல்றாங்க அவர் வந்துட்டு ரெண்டு பாடி யூஸ் பண்றாங்க அப்படின்ற காமெடியா இருக்குல்ல. பப்ளிக் அப்பியரன்ஸ் வந்துட்டு அதெல்லாம் வந்து பொய், அவரோட உண்மையான உருவம், உண்மையான ஆள் வந்துட்டு வேற அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு அவரை பாதுகாக்கிறதுக்காக அவர் பண்ணின ஒரு வித்தை அப்படிங்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, நிறைய ரூமர்ஸ் என்ன வருது தெரியுமா? அவருக்கு ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கு, ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கு, ஸ்மோக்கிங் அடிக்ஷன் ப்ராப்ளம் இருக்கு, டயபிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்துட்டு நிரூபிக்கிற வரையில இரண்டாயிரத்தி இருபதுல திடீர்னு ஒரு பல வாரங்களா காணாம போயிடுறாரு. அப்போ அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் ஸ்ப்ரெட் பண்ணப்படுது. சடனா சிரிச்சுட்டே வந்து நிக்கிறாரு.
இந்த கிம் ஜாங் உன்னுக்கு ஒரு குழந்தையும் அவங்க சிஸ்டர் கிம் யோ ஜாங்கும் இருக்காங்க. நிறைய பேர் என்ன நம்புறாங்க, சிஸ்டர் வந்துட்டு ஆல்ரெடி பவர்ஃபுல்லா இருக்காங்க, ஸோ அவங்க ஃபியூச்சர் லீடரா வரது கூட சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. பீப்புள் இன்னமும் அவரை வந்து வணங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கிட்ட இன்டர்நெட் இல்ல, வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒரே ப்ரொபகேண்டாவை தான் பரப்பிட்டு இருக்காங்க. யாருக்கு தெரியும் அவங்களுக்கு வெளி உலகம் டிஃப்ரெண்டா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். சோ இந்த ஜேர்னில நம்ம பார்த்தோம் அவரோட சைல்ட்ஹுட்ல என்ன பிரைன் வாஷ் பண்ணப்பட்டாரு, பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்னலாம் பண்ணாரு, அவர் ஓன் பிரதரை கொலை பண்ணது, அப்புறம் பிரிசன் கேம்ப், அப்புறம் நியூக்ளியருக்கான பயத்துக்கு உருவாக்குனது அண்ட் வேர்ல்ட் பொலிட்டிக்கல் டிராமா. இப்போ இது அவரோட சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவர் அவங்க வந்துட்டு இவரை விட பைத்தியக்காரத்தனமா கண்ட்ரோல் பண்றது, ரொம்ப ப்ரூட்டலா யோசிக்கிறது, இந்த ப்ரொபகேண்டாவை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுல அவங்க தானா. சோ கிம் ஒருவேளை இறந்தா அவங்க கண்ட்ரோல் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த சிஸ்டம் எல்லாம் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இது ஒரு மனுஷனோட ப்ராப்ளம் கிடையாது, இது எழுபத்தி அஞ்சு வருஷத்துக்கும் மேலான டிக்டேட்டர்ஷிப்போட ப்ராப்ளம். ஜெனரேஷனல் பிரெயின் வாஷிங். இது ஒரு சுதந்திரமா யோசிக்க கூட தடை பண்ணிருக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா வெளியுலக மக்கள் நம்மளுக்கெல்லாம் கேள்வி வருது, ஏன் இவங்க வந்து போராட மாட்டேங்கிறாங்க, இன்டர்நெட் இல்ல, வெப்பன் இல்ல, ஆர்கனைசேஷன் இல்ல, ஒரு நம்பிக்கை இல்ல, அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா எப்படிங்க போராட முடியும்? இப்ப நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சுமே நம்ம ஒரு சில விஷயங்கள்ல மூடி மறைச்சு எதுவும் பேசாம அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஒரு வாழ்றதே ஒரு பெரிய கஷ்டமான நிலைமைங்கும் போது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. போராட்டம்னா என்னன்னு கூட மேபி அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இந்த உலகம் அவங்களை காப்பாத்துமா அப்படிங்கிறதுக்கு என்ன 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 சொல்றதுன்னே. கிம் ஜாங் உன் இப்போ ஒரு மான்ஸ்டரான்னு கேட்டா எஸ்ன்னு தான் எல்லாத்துக்கும் சொல்ல தோணும். யாருன்னு நோ, யாரும் நோ சொல்ல மாட்டோம். நார்த் கொரியா நம்மளுக்கு ரொம்ப தூரமா தெரியும், ஆனா அதுல மக்களோட வழி வந்துட்டு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஃப்ரீடம்னா என்னன்னு தெரியாத ஒரு நாடு, சாய்ஸ்னா என்னன்னே புரியாத ஒரு ஜெனரேஷன். ஒருவேளை இவங்க எல்லாம் இறந்து போயிட்டா எப்படி இருக்கும், இந்த இந்த சிஸ்டம் எல்லாம் மாறிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நாள் மாறும்னு நம்பிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.